மகாபாரதம் புண்ணிய பாரதத்தின் தர்ம நெறிகளை உலகிற்கு உணர்த்திடும் இந்து தர்ம இதிகாச காவியம். மகாபாரதத்தில் ஸ்ரீ தர்மர் பட்டாபிஷேகம். விரிவுரை வழங்குபவர் நாவுக்கரசி மகாபாரத செல்வி திருமதி இளம்பரை மணிமாறன் MA அவர்கள். 18 நாட்கள் குருட்சேத்திர யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஸ்ரீ தர்மரின் பட்டாபிஷேகம் கோலாகலமாக நடைபெறுகிறது. தேவாதி தேவர்கள் எல்லாம் வாழ்த்து மலர் தூவுகிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் அருட்துணையால் அழிக்கப்பட்டது. குனிந்து நின்ற தர்மம் தலை நிமிர்ந்தது. இதுவே மகாபாரதத்தின் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, வாழ்வியல் தத்துவம் அத்தனையும். கண்ணனின் நாடும் முயற்சி முடிவற்றது. அதன் மகிழ்ச்சி எல்லையற்றது. கண்ணனின் திருவடிகள் வெற்றி தரும் திருப்படிகள். இவ்வரிய ஒளிநாடாவினை வழங்குபவர் மதுரை மாவட்ட ஜனகல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
மகாபாரத கதையில அதர்மத்தினுடைய ஆணி வேர் என்று வர்ணிக்கப்பட்டவன் துரியோதனன். ஆனால் நினைத்து பார்க்கும் போது அவனிடத்திலேயும் சில உன்னதமான பண்புகள், குணநலன்கள் எல்லாம் அவனிடத்திலேயும் இருந்தது. அந்த ராஜநாகமானது பகைவர்களை சிந்திக்கும் போது நாம எப்படி நம்ம பகைவர்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி அவனும் தன் பகைவர்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கிற குணத்தோடு இருந்தான். ஆனால் அவனிடத்தில் இருந்த சில நல்ல குணங்கள் ஆச்சாரிய பெருமக்களிடத்தில் கூட இடத்தில் இருந்த சில நல்ல குணங்கள் கிடையாது. உயர்ந்த வேதம் படித்த ஆச்சாரிய பெருமக்களிடத்தில் இல்லாத சில உன்னதமான குணங்கள் அவனிடத்தில் இருந்தது. அதனால் தான் கர்ணன் முதல் முதலாவதாக யாரையெல்லாம் சந்தித்தானோ அந்த பெரியவர்களையெல்லாம் உயர்ந்தவர்களாக அவன் நினைக்கவில்லை. துரோணரையோ கிருப்பரையோ பீஷ்மரையோ உயர்ந்தவர்களாக கர்ணன் நினைக்கவில்லை. அவன் நெஞ்சில் உயர்ந்தவனாக துரியோதனைத்தான் நினைத்தான். எவன் மனதில் பேதம் இல்லாமல் இருக்கிறானோ, எவன் அவமானத்தை துடைப்பதற்காக தன் அங்கதேசம் போனாலும் கவலை இல்லை என்று நினைத்தானோ, எவன் உண்மையான நட்பினுடைய அர்த்தத்தை உலகிற்கு புரிய வைத்தானோ அவன்தான் எனக்கு உயர்ந்த மனிதன் என்று காலமெல்லாம் அந்த துரியோதனனே தனக்கு நண்பன் என்று இனங்காட்டிக் கொள்கிற நிலைமை என்று சொன்னால் மகாபாரத கதை நமக்கு அபூர்வமாக சொல்லுகிறது. அவனை மோசக்காரன், கெட்டவன், அநியாயம் பிடித்தவன், அத்துமீறலாக பேசுகிறவன் என்று மட்டும்தான் நாம் அறிவோம். அவனுக்குள் வேறொரு மனமும் முகமும் இருக்கிறது என்பதை நாம் பொதுவாக தெரிந்து வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் துரியோதனுடைய கதாபாத்திரத்தை நாம் சிந்தித்து பார்த்தால் அவனுக்குள்ளேயும் வேறொரு ரசிக்கத்தகுந்த வணங்கத்தகுந்த மனோபாவம் இருக்கிறது. அன்பர்களே, அவனுடைய வரலாறு நமக்கு ஒரு படிப்பினை. நேற்றைக்கு முன்தினம் கூட சொல்லுகிற போது நான் சொன்னேன், கொஞ்சமாக மனதில் குழந்தைகளுக்கு பொறாமை வரும்போது அதை குறைத்து அதை இல்லாமல் செய்து அதை மாற்றி அவர்களை வழிப்படுத்த வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. அந்த கடமையை நாம் மறக்கும் போது சிறியதாக இருக்கிற பொறாமையானது ஒரு பெரிய விஷவிருட்சத்தை போல வளர்ந்து பல பேருக்கு தீமை செய்கிற நிலையில் கொண்டு வந்து அவர்களை விடுகிறது. துரியோதனை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்தில் சொல்ல போனால் more sin against than sinning என்பார்கள். துரியோதனனை பொறுத்தவரையில் அவன் தானாக கெட்டதை விட அவன் மற்றவர்களாலும் சூழ்நிலையினாலும் வெஞ்சின மனப்பான்மையினாலும் துரியோதனன் கெட்டானே தவிர அவனை பொறுத்தவரையில் அவன் மனத்தளவில் சில உன்னதமான குணங்களெல்லாம் அவனிடத்தில் இருந்தது. தான் செய்த உதவிக்கு எந்த பிரதியுபகாரமும் எதிர்பார்க்காதவனாக அவன் இருந்தான். அதனால் தான் 18வது நாள் யுத்தத்தை முடிக்கும் போது வில்லி எழுதினான், மாண்டு போன துரியோதனன் வீரர் உரை பேருலகம் மேவினான். அவன் வீரர் உரை பேருலகம் மேவும் போது என்ன நடந்தது என்று சொன்னான் வில்லி. கிடந்த உடல் வானவர்தம் கிளை சொரிந்த பூ மழையால் நனைய. கிடந்த உடல், துரியோதனின் உடல் கிடக்கிறது, கிடந்த உடல் வானவர்தம் கிளை சொரிந்த பூமழையால் நனைய. வான் வாழுகிற தேவாதி தேவர்கள் எல்லாம் அவன் உடம்பே தெரியாதபடி பூக்களை கொட்டி குவித்தார்கள் அவன் மேல் என்று எழுதினார்கள். தேவ மகளிரெல்லாம் அரம்பையர்கள் எல்லாம் அவன் சொர்க்கத்து வாசலுக்கு எப்பொழுது வருவான் என்று நாள் மலரை மொழு மொழு என மொய்க்கக்கூடிய வண்டினத்தைப் போல எல்லோரும் வாசலில் காத்து கிடந்தார்கள். அவன் வீரருரை பேருலகம் மேவும் போது அவனை எதிர்கொண்டு அழைப்பதற்காக அரம்பையர்களும் தேவாதி தேவர்களும் கூடி கிடந்தார்கள். வானத்திலே இருந்து பூமழை வர்ஷித்தது என்று வில்லி எழுதினார். 15-20 ஆண்டுகளுக்கு முன்னால் நம் நாட்டில் வெளிவரக்கூடிய ஒரு வார பத்திரிகையில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். கெட்டவன் என்கிறார்களே, மோசக்காரன் என்கிறார்களே, அநியாயம் பிடித்தவன் என்கிறார்களே, மாண்டு போய் கிடந்த துரியோதனனுடைய உடலுக்கு மேல் போட்டி போட்டுக்கொண்டு தேவாதி தேவர்கள் பூமழை வர்ஷித்தார்கள் என்று பாரத கதையில் சொல்லியிருக்கிறார்களே, ஒரு கெட்டவன் மாண்டு போனால் அப்படி நடக்குமா? அவன் பிறக்கும் போது மட்டும் கழுதை கத்திற்று என்று தீய சகுனம் உண்டாயிற்று என்று சொன்னவர்கள், அவன் மாண்டு போய் கிடக்கும் போது தேவாதி தேவர்களின் கிளை சொரிந்த பூமழையால் உடலெல்லாம் கெழுமிற்று என்று எழுதுகிறார்களே, அறமகளின் விழி மலரால் அவனுடைய உடலெல்லாம் நனைந்தது என்று எழுதுகிறார்களே, மொகு மொகு என நாள் மலரை மொய்க்கக்கூடிய வண்டினங்களைப் போல தேவாதி தேவர்கள் எல்லாம் வானத்தின் வாசலில் குழுமி இருந்தார்கள் என்று சொல்லுகிறார்களே, இவ்வளவு பெரிய வரவேற்பு ஒரு கெட்டவனுக்கு கிடைக்குமா? அப்படி கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று ஒரு பெரிய கேள்வியை கேட்டிருந்தார்கள். ஒரு பெரிய போட்டி நடத்தினார்கள். எல்லாரும் அவரவர் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் எழுதினார்கள். நாம இந்த யுகத்துல நாம நினைக்கிறோம், நாம் செய்யக்கூடிய தவறுகள், நாம பண்ணக்கூடிய பாவங்கள், இவைகளை நல்ல காரியங்களை செஞ்சு நாம செஞ்ச தீவினைகளுக்கு உண்டான பலாபலன்களை நல்ல காரியங்களை செய்யறது மூலமா குறைக்கணும். எஞ்சி இருக்கக்கூடிய தீமைகள் இன்னொரு பிறவி எடுக்க வைத்து நம்மை அலக்கழிக்கிறது என்று நம்முடைய அருளாளர்கள் சொல்லுகிறார்கள். துரியோதனனை பொறுத்தவரையில் தான் வாழுகிற காலத்தில் தன் தாயாதிகளுக்கு பகை உணர்வின் காரணத்தினாலும் பொறாமையின் காரணத்தினாலும் அவன் என்ன தீமைகளை செய்தானோ அவைகளுக்கு உண்டான பலாபலன்களை எல்லாம் போர்க்களத்திலேயே பல பேரை உற்றாரையும் சுற்றத்தவரையும் குழந்தைகளையும் பறிகொடுத்து கழுவாயாக அவைகளை எல்லாம் தேடிக்கொண்டு அவன் வாழுகிற காலத்தில் எத்தனை தீய குணங்கள் உடையவனாக இருந்தாலும் அந்த தீய குணத்தையும் விஞ்சக்கூடிய விதமாக சில நல்ல குணங்களையும் உடையவனாக இருந்தான் என்பதனாலும் அவன் மாண்டு போகிற காலத்தில் ஒரு சுத்த வீரனைப் போல் உயிர் துறந்து தைரியமாக மரணத்தை சந்தித்து வீர சொர்க்கம் புகுந்தான் என்பதாலும் வான் வாழ்கிற தேவாதி தேவர்கள் இவன் ஒரு சுத்த வீரன் என்பதை உலகிற்கு காட்டுவதற்காக வானத்திலே இருந்து பூமழை பொழிந்தார்கள் என்பதே அவனுக்கு பூமழை பொழிந்ததனுடைய காரணம் என்று மிக அபூர்வமாக எடுத்துச் சொன்னார்கள். ராஜநாகத்தைப் போல வாழ்ந்தான், ராஜநாகத்தைப் போல வீழ்ந்தான், வீழ்ந்தாலும் ராஜநாகம் ராஜநாகம்தான். வில்லி பாரதத்திலே 18வது நாள் யுத்தம் முடிந்தவுடன், 18வது நாள் யுத்தம் முடிந்தது. போர்க்களத்தில் மாண்டு போனவர்களுக்கெல்லாம் தர்மபுத்திரன் கிரியை செய்தான். அதற்கு பின்னால் தர்மர் பட்டம் சூடிக்கொண்டார் என்பதாக 18வது நாள் யுத்தத்தோடு வில்லி பாரத கதையை நிறைவு செய்து விடுகிறார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். ஆனால் வியாச பாரதத்தில் அதற்கு பிறகும் பாரத கதையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஒரு சம்பிரதாயம் தர்மர் பட்டாபிஷேகத்தோடு கதையை நிறைவு செய்ய வேண்டும் என்பது. ஆனால் மகாபாரத கதையின் நிறைவு பகுதி தர்மர் பட்டாபிஷேகம் அல்ல. அதற்கு பிறகும் பாரத கதையிலே பல்வேறு விதமான செய்திகள் வியாச பாரதத்தில் பேசப்படுகிறது. இருந்தாலும் சம்பிரதாயமாக தர்மர் பட்டாபிஷேகத்தோடு கதையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதனால் 18வது நாள் யுத்தத்திற்கு பின்னால் தொடரக்கூடியதாக இருக்கிற இந்த பட்டாபிஷேக கதையை சொல்லி இன்றைக்கு நான் நிறைவு செய்கின்றேன். துரியோதனன் வீழ்ந்தான். அதற்கு பின்னால் ஆட்சி பொறுப்பு தன் கையில் வரப்போகிறது என்பதை தர்மபுத்திரன் அறிந்தான். மிகவும் சிரமப்பட்டு எவ்வளவோ தொல்லைகளை எதிர்கொண்டு போர்க்களத்தில் 18 நாள் மோதி பார்த்து பல்வேறு விதமான அஸ்திரங்களை பிரயோகம் செய்து தளருகிற போதெல்லாம் பகவான் கிருஷ்ணரால் உற்சாகப்படுத்தப்பட்டு சோதனைகள் வருகிற போதெல்லாம் அவைகளை தாண்டி 18 நாள் யுத்தத்தையும் நிகழ்த்தி முடித்து துரியோதனனை வீழ்த்திய பிறகு தருமனுக்கு அரசுக்கு போகிறது என்பது உறுதியாகி போன ஒரு சூழ்நிலையில் தர்மபுத்திரன் வியாசரையும் தன் சகோதரர்களையும் பகவான் கிருஷ்ணரையும் தௌமிய மகர்ஷி அழைத்துக் கொண்டு தர்மபுத்திரன் சொல்லுகிறான், எனக்கு ராஜ்யம் வேண்டாம், நான் காட்டில் போய் வாசம் பண்ண போகிறேன் என்றான். தர்ம பின்னால் என்னையாகவே மாண்டு என்பது அரியாசனத்திலிருந்து ஒரு அரசனாக ஆட்சி புரிந்து கொண்டு இந்த உலகை அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு இல்லை. தாயாதிகளை கொன்றவர்கள், தன்னை சார்ந்த சுற்றத்தவர்களை வீழ்த்தியவர்கள் எரி நரகில் விழுந்து முழுவதுமாக எரித்து சாம்பலாக்கப்படாமல் காலங்காலமாக இந்த வேதனை அனுபவித்துக் கொண்டு நரகத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பார்கள் என்று நம்முடைய நூல்களில் எழுதி வைத்திருக்கிறார்களே, அந்த கடுமையான தண்டனை தானே சுற்றத்தவர்களை கொன்றதனால் எனக்கு கிடைக்கும். ஆகவே நான் மீண்டும் தவம் செய்ய போகிறேன். நான் அரசாட்சி செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. நினைக்கிற போது இவர்களையெல்லாம் தாயாதிகளை கொண்டு விட்டு நான் அரசாட்சி பண்ணுவதா என்று என் மனம் அங்கலாய்க்கிறது என்று தர்மபுத்திரன் சொல்லுகிறான். அவனை தேற்றுவதற்காகவே வியாச பகவானும் தௌமிய மகரிஷியும், ஏன் அவனுடைய சகோதரர்களாகிய அர்ஜுனனும் நகுல சகாதேவன் பீமன் உட்பட தர்மபுத்திரனுக்கு அரச தர்மத்தினுடைய சில முக்கியமான பகுதிகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள் என்பதனால் வியாச பாரதத்தில தர்மபுத்திரனை அரசை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்வதற்கே அவனுடைய சோதரர்களும் தௌமியரும் வியாசரும் பேசிய பேச்சுக்களே மிகப்பெரிய விஸ்தாரமாக வர்ணிக்கப்படுகிறது. அவைகளையெல்லாம் சொன்ன பிறகும் கூட தர்மபுத்திரன் முழுமையாக மனம் தேறினானா என்றால் இல்லை. என் சுற்றத்தவர்களை எல்லாம் வீழ்த்திவிட்டு நான் அரசு கட்டிலில் இருப்பதா என்கிற ஒரு எண்ணமானது தர்மனுடைய மனதிற்குள் நின்று கொண்டேதான் இருந்தது. பகவான் கிருஷ்ணரும் அடுக்கடுக்காக தர்மபுத்திரனுடைய மனதை கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கடுக்கான செய்திகளை சொல்லி தேற்றுகிறார். அதற்கு பின்னால் பாண்டவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு சென்று, என்னதான் இருந்தாலும் 100 மைந்தர்களோடு வாழ்ந்த திருதராஷ்டிரன் இன்று ஒரு குழந்தையும் இல்லாமல் அத்தனை பேரையும் போர்க்களத்தில் இழந்து மனதிற்குள் அவலத்தை வைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறான். வேற எதுவும் செய்ய முடியாத அந்த திருதராஷ்டிரன் தன் மனத்தளவிலே நம் குழந்தைகள் மாண்டு போவதற்கு காரணமாக இருந்த பாண்டவர்கள் அடியோடு ஒழியட்டும் என்று நினைத்தால் பாண்டவர்களின் வாழ்க்கைக்கு அது ஒரு இடையூறாக ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதனால் பகவான் ஐவரையும் அழைத்துக் கொண்டு திருதராஷ்டிர மகாராஜனிடத்தில் செல்லுகிறார். போனவர் சொன்னார், திருதராஷ்டிரனை பார்த்து, ஏதோ விதிவசத்தினால் அதர்மத்தின் வாய்ப்பட்டு போனார்கள் என்பதனால் உன் குழந்தைகளாகிய 100 பேரும் அழிந்தார்கள். இனிமேல் எஞ்சி இருக்கிற பாண்டவர்களை குழந்தைகளாக நினைத்துக் கொண்டு அவர்கள் மேல் இருக்கிற பகையெல்லாம் மறந்து அவர்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று சொல்லி பாண்டவர்கள் ஐவரையும் அழைத்துக் கொண்டு போய் திருதராஷ்டிர மன்னனை பாண்டவர்களை ஏற்றுக்கொள்ள செய்யும்படியான ஒரு சூழலை பகவான் கிருஷ்ணர் உருவாக்குகிறார். அப்பொழுது தர்மபுத்திரனை அழைத்துக் கொண்டு போய் கண்ணில்லாத திருதராஷ்டிரனுடைய கரங்களில் கொடுத்து காலில் விழுந்து வணங்கு என்று சொல்ல தர்மன் காலில் விழுந்து வணங்கினான். திருதராஷ்டிரன் தர்மபுத்திரனை தன் கைகளால் அணைத்துக் கொண்டு ஆலிங்கனம் பண்ணினான். விதிவசத்தால் நடந்து போன இந்த செயலை யாரால் மாற்ற முடியும் என்று தர்மபுத்திரனை ஆலிங்கனம் பண்ணினான். பிறகு நகுல சகாதேவர்களை ஆலிங்கனம் செய்தான். பிறகு அர்ஜுனனை தழுவிக்கொண்டான். இந்த 4 பேரையும் திருதராஷ்டிரன் கையில் கொடுத்து திருதராஷ்டிரனை நால்வரும் தழுவிக்கொள்ளச் செய்த பிறகு கடைசியாக பீமனை திருதராஷ்டிரனுடைய கரங்களில் கொடுத்து காலில் விழுந்து வணங்கச் சொல்லி பீமனை திருதராஷ்டிரன் ஆலிங்கனம் பண்ணி கொண்டால் பீமன் மேல் இருக்கிற கோபம் தணியும் என்று பகவான் நினைத்தார். நினைத்த மாத்திரத்தில் அவர் நெஞ்சில் ஒரு எண்ணம் மேலிட்டது. திருதராஷ்டிரன், தருமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்களாகிய 4 பேரையும் கூட மன்னிக்க தயாராக இருப்பான். ஆனால் இந்த பீமனை நிச்சயமாக திருதராஷ்டிரன் மன்னிக்க மாட்டான். ஏனென்றால் கௌரவாதியர்களின் மூத்த சோதரனாக இருக்கக்கூடிய துரியோதனனை வீழ்த்தியவன் இவன்தான். 100 பேரிலேயே முக்கியமானவனாக இருந்த துச்சாதனனை வீழ்த்தியவனும் இவன்தான். ஆக என் மூத்த குழந்தையை வீழ்த்தினானே என்று திருதராஷ்டிரனுடைய மனதிற்குள் இன்னும் கோபம் இருக்கிறது.
ஆகவே அவனுடைய சினம் நெஞ்சில் மேலெழுந்து நிற்கும் போது பீமனை தன் 2 கரங்களால் இறுக தழுவினால் என்ன நடக்குமோ என்று நினைத்த அந்த பகவான் என்ன செய்தார்? ஒவ்வொருவரையாக காலில் விழுந்து வணங்கச் செய்துவிட்டு பீமனை கொண்டு போய் திருதராஷ்டிரனுடைய கைகளில் கொடுக்காமல் பீமனுக்கு கஞ்சாடை காட்டி அமைதியாக இரு என்று சொல்லிவிட்டு பீமன் உருவத்திலே தன்னுடைய அரண்மனையில் துரியோதனன் எந்த இரும்பு பதுமையை செய்து வைத்து அதில் அடித்து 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 பார்த்து கதா பயிற்சி செய்தானோ
அந்த இரும்பு பொம்மையை தூக்கிட்டு வந்து திருதராஷ்டிரனுக்கு முன்னால வச்சு, திருதராஷ்டிர மகாராஜனே, பீமன் வந்திருக்கிறான், ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்று சொன்னார் கிருஷ்ணர். உடனே திருதராஷ்டிரன் தன் 2 கைகளாலும் பீமன் மாதிரியாக இருந்த அந்த இரும்பு பொம்மை, பகவான் கிருஷ்ணரால் வைக்கப்பட்ட அந்த இரும்பு பொம்மையை திருதராஷ்டிரன் பீமனா வந்திருக்கிறான், அருகில் வா என்று 2 கையாலே இப்படி கட்டி சேர்த்து ஆலிங்கனம் பண்ணினார். அந்த நேரத்தில் திருதராஷ்டிரனுக்கு மிச்சம் இருந்த கோபம் எல்லாம் அவனுடைய உச்சந்தலையில் ஏறிக்கொண்டது. 2 கைகளால் நெறித்தான் திருதராஷ்டிரன். அவ்வளோ பெரிய இரும்பு பொம்மை சடசட என்று நொறுங்கி ஒன்றுமில்லாமல் அப்பளம் போல் நொறுங்கி போயிடுச்சு.
திருதராஷ்டிரன் பார்த்தான், பீமனுடைய எலும்புகள் சரசர என்று முறிகிறது என்று நினைத்தான் திருதராஷ்டிரன். பகவான் கிருஷ்ணர் சொன்னார், கோபத்தை மாற்ற வேண்டும் என்று இவ்வளவு சொல்லியும் கையில் பீமன் கிடைத்து விட்டான் என்று அவனை ஆலிங்கனம் பண்ணி அவன் எலும்புகளெல்லாம் நொறுங்கும்படியா உங்கள் கோபத்தை காட்டி விட்டீர்களே, இது மாதிரி நடக்கும்னு தெரிந்துதான் நான் பீமனை உங்கள் கையில் கொடுக்கவில்லை, அதனால்தான் இரும்பு பொம்மையை கொடுத்தேன். உண்மையான பீமனை உங்கள் கையில் கொடுத்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஆகவே உங்கள் கோபத்தை மாற்றுங்கள் என்று பகவான் பழையபடியும் திருதராஷ்டிரனுடைய நெஞ்சை தேற்றி அவன் மனதில் இருக்கிற கோபத்தை மாற்றினார். திருதராஷ்டிரனை வணங்கிய பிறகு பாண்டவர்கள் ஐவரையும் அழைத்துக் கொண்டு போய் காந்தாரி தேவியினிடத்திலே அழைத்துக் கொண்டு போனார் கிருஷ்ண பகவான். காந்தாரிக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றும், பாண்டவர்களை சபித்துவிடக் கூடாது என்றும், அதர்மிகளான கௌரவாதியர்கள் அழிக்கப்பட்டதனால் சினத்தை பாண்டவர்கள் மேல் காட்டிவிடக் கூடாது என்றும் ஆயிரம் சொல்லி அவள் மனதை தேற்றி காந்தாரியினுடைய காலில் விழுந்து வணங்கும்படியாக பஞ்சவர்களுக்கு பகவான் ஆணையிடுகிறார். பீமன் வந்தான், காந்தாரியின் காலில் விழுந்து வணங்கினான். நகுல சகாதேவர்கள் அர்ஜுனன் விழுந்து வணங்கினான். தர்மபுத்திரன் வந்தான், இதோ யுதிஷ்டிரன் வந்து வணங்குகிறான் என்று சொன்னார்கள். காந்தாரியின் காலில் விழுந்து தர்மன் எழுந்தான். காந்தாரி எப்ப திருதராஷ்டிர மகாராஜனை அவளுக்கு மணம் பேசினார்களோ அப்பொழுது பிறவியிலிருந்து திருதராஷ்டிரன் அந்தகன், கண் தெரியாதவன் என்பதை கேள்விப்பட்டு என் கணவன் பார்க்காத உலகத்தை நானும் பார்க்க விரும்பவில்லை என்று பட்டு துணியினால் தன் கண்களை வாழ்நாள் முழுவதும் கட்டி கொண்டவள் காந்தாரி. இந்த துணியால கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாள். அவள் காலில் போய் தர்மபுத்திரன் விழுந்து எழுந்தான். இதுவரைக்கும் கண்ணை திறந்து உலகத்தை பார்க்காத காந்தாரி, பார்க்க வேண்டும் என்கிற ஆசை கூட இல்லாமல் இருந்த காந்தாரி, இப்ப கட்டியிருந்த பட்டு துணிக்கு கீழே இருந்த இடைவெளியின் வழியாக தருமனை பார்த்தாள். அப்படி பார்க்கும்போது வியாசபாரதம் சொன்னது, தர்மபுத்திரனுடைய இரண்டு பாதங்களினுடைய நுனி மட்டும் காந்தாரியின் கண்களில் பட்டது. தர்மபுத்திரனுடைய பாதத்தின் அந்த நுனி பாகம் மட்டும் அந்த காந்தாரியினுடைய கண்களில் பட்டது. காந்தாரி பட்டு துணியின் இடைவெளி வழியாக தன் பார்வையை செலுத்தியதனால தர்மபுத்திரனுடைய செக்க செவேர் என்று இருக்கிற தாமரை போன்ற செந்தாமரை மலர் மாதிரி இருக்கிற தர்மனுடைய பாதங்கள் காந்தாரியோட பார்வை எந்த இடத்துல பட்டுச்சோ அந்த இடமெல்லாம் கருகி போயிடுச்சு என்று. அதற்கு பிறகு அவனுடைய கால்களின் முன்பகுதி எப்பொழுதும் கருப்பாகவும் பின்பகுதி மட்டும் சிகப்பாகவும் இருக்கும் என்றார். இப்ப பார்வை பட்ட மாத்திரத்துல தர்மபுத்திரனுடைய முன்னங்கால்கள் கருகி போனதைப் போல நிறம் மாறிற்று. ஒவ்வொருவர் கோபத்தையும் இப்படி மாற்ற வேண்டிய ஆற்ற வேண்டிய வேலையும் பகவானுக்கு ஏராளமாக இருந்தது. இன்று இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி நினைப்பதே ஒரு பெரிய புண்ணியம், பாக்கியம். பாரத கதையில தருமருக்கு பட்டாபிஷேகம் நடத்தி வைத்துவிட்டு பகவானுக்கு 18 நாள் யுத்தம் முடிச்ச பிறகு இரண்டு முக்கியமான வேலை பாக்கி இருந்தது. அதுல ஒண்ணு தர்மர் பட்டாபிஷேகம், இன்னொன்று பீஷ்மர் முக்தி. இந்த பட்டாபிஷேக கதையை சம்பிரதாயமாக நிறைவில் சொல்ல வேண்டும் என்பதனால அதற்கு பின்னால் வரக்கூடிய கதையை முதலில் சொல்லுகிறேன். பிதாமகர் பீஷ்மருக்கு முக்தி கொடுக்க வேண்டும், பட்டாபிஷேகம் பண்ணணும். ரெண்டு வேலையும் பகவானுக்கு இருக்கிறது. பிதாமகர் பீஷ்மர் 10வது நாளே அம்பு படுக்கையிலே வந்து சரதல்பத்திலே வந்து மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டு மாசி மாதம் அஷ்டமி திதி சுக்லபட்சம், அதுதான் பீஷ்மர் முக்தி அடைந்த நாள். அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டு அம்பு படுக்கையில் இருந்தபடியாக போர்க்களத்தின் ஒரு ஓரத்திலே கிருஷ்ணா கோவிந்தா என்று நாம மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டு பிதாமகர் பீஷ்மர் உத்தராயண காலத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோம். அந்த சரதல்பத்தில் பீஷ்மர் இருந்தார். பகவான் நினைக்கிறார், பிதாமகர் பீஷ்மருக்கு முக்தி வழங்க வேண்டிய நல்ல நாள் வந்து சேர்ந்து விட்டது என்று சொல்லி பாண்டவர்களை அழைத்துக் கொண்டு பிதாமகர் பீஷ்மர் இருக்கக்கூடிய சரதல்பத்தை தேடி பகவான் போகிறார். வியாச பாரதத்தில் இதை மிக அபூர்வமான ஒரு பகுதியாக எழுதினார்கள். பீஷ்மருக்கு மகாபாரத கதையில முக்தி அருளிய அந்த வைபோகத்தை கேட்டால், பீஷ்மர் கதையும் முக்தியும் கேட்டால் ஒரு மனிதன் தீர்காயுசா இருப்பான் என்று பலன் சொன்னார்கள் பௌராணிகர்கள். அப்பேற்பட்ட அபூர்வமான பகுதி. பகவான் பீஷ்மரை தேடி போகிறார். அவர் அம்பு படுக்கையில உடம்பெல்லாம் அம்புகள் தைத்திருக்கிறது. கிருஷ்ணா கோவிந்தா என்கிற நாமஸ்மரணத்தோடு இருக்கிறார். மனம் நினைக்கிறது, நினைத்த நேரத்தில் உயிரை விடலாம் என்று என் தகப்பன் வரம் கொடுத்தும் கூட தட்சிணாயன காலத்துல உயிரை விடுவேன் என்று முதலில் நினைத்து, பிறகு உத்தராயணம் வரட்டும்னு உயிரை பிடிச்சுக்கிட்டு இத்தனை நாளா இந்த அம்பு படுக்கையில் அமர்ந்திருக்கிறேனே என்று நினைத்துக் கொண்டு கிருஷ்ணா கோவிந்தா என்கிற நாமஸ்மரணத்தோடு இருக்கிற பீஷ்மரை தேடி பகவான் செல்லுகிறார் பாண்டவர்களோடு. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணன் பீஷ்மருக்கு அருகில் போய் நின்று கொண்டு சொன்னான், பிதாமகரே, இன்று மாசி மாதம் சுக்ல பட்சம் அஷ்டமி திதி, நீங்கள் முக்தி அடைய வேண்டிய அபூர்வமான திருநாள். இன்று நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். இன்று ஒரு பரிசுத்தமான நாள் என்றான் பகவான். அதை கேட்ட பிதாமகர் சொன்னார், கண்ணா, இருக்கிற இடம் தேடி வந்து இந்த நல்ல செய்தியை சொல்ல என்னை தேடி வந்தாயே, என்றைக்கு இந்த உடல் கூட்டிலே இருந்து என் ஆவி பிரிந்து செல்லும் என்று பகவானுடைய நாமாவை சொல்லிக் கொண்டு நான் தினசரி காத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நல்ல நாள் வந்தது என்கிற நல்ல செய்தியை சொல்ல வந்தாயே, உன்னை வணங்குகிறேன் என்கிறார் பீஷ்மர். அருகிலே பகவான் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது பிதாமகர் பீஷ்மரை பார்த்து கண்ணன் சொன்னான், பிதாமா, இதோடு உங்கள் பிறவி கடைத்தேரப் போகிறது, நீங்கள் முக்தி அடையப் போகிறீர்கள் என்று பகவான் சொன்னார். நீங்கள் பெரும்பாக்கியம் செய்தவர்கள். எந்த மனிதனுக்கும் தன்னுடைய முக்தி நாளை எதிர்நோக்கி இவ்வளவு மந்திரங்களை தனியாக இருந்து ஜெபிக்கக்கூடிய வாய்ப்பும் பேரும் எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. அப்பேற்பட்ட அபூர்வமான பேரு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் இன்று முக்தி அடைய போகிறீர்கள். இது ஒரு புண்ணிய நாள் என்று இனிமேல் இந்த நாளை உலகம் கொண்டாடும் என்றார் பகவான். அதை கேட்ட பிதாமகர் சொன்னார், கண்ணா, நீ சொல்வதை கேட்கும் போது என் மனமெல்லாம் நெறிகிறது. கிருஷ்ணா, நான் முக்தி அடைய போகிறேன், இனிமேல் எனக்கு பிறவி இல்லை என்று சொன்னாயே. பகவானே, முக்தி அடைகிறவன் பிறக்க மாட்டான் என்று சொன்னால் முக்தி அடைகிற நிலையில் இருக்கக்கூடியவனாகிய என் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் ஏதாவது ஒன்றிரண்டு இருந்தால் அந்த ஐயப்பாடுகளுக்கான விடைகளை தெரிந்து கொள்ளாமல் நான் ஆவி துறந்து விட்டேன் என்றால் மனிதன் மிச்ச சொச்சத்தோடு செல்லுகிற போது திரும்பி வருவான் என்று சொல்லி இருக்கிறார்களே, என் மனதில் இருக்கிற சிறு சிறு ஐயப்பாடுகளையும் நீ நீக்கிவிட்டால் நான் நிம்மதியாக பரமபதம் செல்வேன் என்றார் பிதாமகர் பீஷ்மர். அப்பொழுது பகவான் கேட்டான், பிதாமா, அப்படி உங்கள் மனதில் என்ன ஐயம் இருக்கிறது சொல்லுங்கள் என்றான். பிதாமகர் சொன்னார், கிருஷ்ணா, நீ என்று என்னை தேடி வருவாய் அன்று கேட்கலாம் என்றுதான் இவ்வளவு நாளும் அம்பு படுக்கையில் காத்திருந்தேன். இன்று கேட்டு விடுகிறேன். அதற்குரிய விடை எனக்கு தெரிந்து விட்டால் என் மனம் சமாதானப்பட்டு விடும் என்றார். நான் நிம்மதியாக செல்வேன் என்றார். பகவான் சொன்னார், சீக்கிரம் சொல்லுங்கள், என்ன பதில் என்று நான் சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது பீஷ்மர் கேட்டார், கிருஷ்ணா, இந்த உலகில் மனிதர்கள் எல்லாம் சத்தியம் என்று ஒன்றை செய்துவிட்டால் அதை மீறக்கூடாது என்று சொல்லுகிறார்களே, சத்தியம் என்பது தெய்வ சம்பந்தமுடையதுதானே, நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார். உடனே பகவான் சொன்னார், பிதாமா, சத்தியம் என்பது தெய்வ சம்பந்தமுடையது மட்டுமல்ல, சத்தியம்தான் தெய்வம் என்றார். சத்தியம்தான் தெய்வம் என்றவுடன் பீஷ்மர் சொன்னார், கண்ணா, சத்தியமே தெய்வம் என்று சொல்லுகிறாயே, அந்த சத்தியத்தை செய்த ஒருவன் எக்காரணம் கொண்டும் அதை மீறக்கூடாதல்லவா? அப்படி மீறினான் என்றால் அது பாவம் தானே என்றார். பகவான் சொன்னார், ஆம், சத்தியத்தை மீறினால் பாவம் தான் என்றார். பகவானே, சாமானியர்கள் சத்தியத்தை மீறினால் மட்டும்தான் பாவமா? இல்லை, சத்தியவந்தனாயிருக்கிற பகவான் மீறினாலும் பாவமா என்றார். பகவான் சொன்னார், சத்தியவந்தனாயிருக்கிற பகவான் மீறினாலும் பாவம் தான் என்றார். அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், சத்தியவந்தனாயிருக்கிற பகவான் மீறினாலும் பாவம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறாயே, நீ சத்தியத்தை மீறிவிட்டாய் என்பதை மறந்து விட்டாயா? கிருஷ்ணா, நான் மறப்பேனா? 10ஆம் நாள் யுத்த களத்திலிருந்து நான் அம்பு படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் 3வது நாள் யுத்தம் நடக்கும் போது சத்திய வாக்கையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு சக்கரப்படையை தூக்கி கொண்டு என்னை நீ அடிக்க ஓடி வந்தாயே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் உன்னை பார்த்து என்ன கேட்டேன்? நான் உன் பரம பக்தன் அல்லவா? உன் நாமாவை ஜபிக்கக்கூடிய அன்பன் அல்லவா? உன் திருநாமத்தை ஒரு முறை சொல்லுகிறவனுக்கு ஓராயிரம் முறை அருள் பாலிக்கிறவனாயிற்றே நீ.
நீ என்ன என்ன நினைத்தாய்? உன் நாமாவை நம்பி இருக்கிற பக்தன் என்று நினைத்தாயா? இல்லை என்னை மகாபலி என்றோ இரணியன் என்றோ நினைத்தாயா? உன் சக்கரப்படை எதற்கு இருக்கிறது? உன் நாமத்தை சொல்லுகிற பக்தனை ரட்சிப்பதற்காக இருக்கிற சக்கரப்படை. அதே ஆழிப்படையை தூக்கி கொண்டு உன் பக்தனை அடிக்க வருவது என்று ஒரு புதிய சரித்திரம் படைத்தாயே. நான் உன்னை பார்த்து கேட்கவில்லை, நீ என்ன சக்கராயுதம் ஏந்திய கிருஷ்ணனா, இல்லை காலதண்டத்தை ஏந்திய யமனா என்று நான் கேட்டேனே, உனக்கு நினைவிருக்கிறதா? சத்தியத்தை எல்லாம் அப்பால் எறிந்துவிட்டு நான் படைதொட்டு பாண்டவர்களுக்காக போர் செய்வதில்லை என்று துரியோதனிடத்தில் சத்தியம் பண்ணிவிட்டு சக்கரப்படையை தூக்கிக் கொண்டு மூன்றாவது நாள் யுத்தத்தில் நீ என்னை அடிக்க வந்தாய். இப்பொழுது நீ சொல்லுகிறாய் சத்தியவந்தனாய் இருக்கிற பகவானாய் இருந்தாலும் சத்தியத்தை மீறினால் தவறுதான் என்கிறாய். கிருஷ்ணா, உன் சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு தொடர்பும் இல்லையே. நீ சத்தியத்தை மீறினால் ஒன்றும் குற்றம் இல்லையா? சத்திய வாக்கை கொடுத்த நீ எப்படி மீறலாம் என்றார் பீஷ்மர். அப்பொழுது பகவான் சொன்னார், பித்தாமா, சரியான கேள்வி சரியான நேரத்தில் கேட்டிருக்கிறீர்கள். இதற்கு கட்டாயமா பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. பித்தாமா, தனியாளாத்தான் சகாயம் பண்ணுவேன்னு சொன்னேன் துரியோதனங்கிட்ட. என்ன இக்கட்டான சூழ்நிலையிலையும் படைய தொடமாட்டேன்னு சொன்னேன். ஆனா தொட்டதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்னை படைத்துணை அழைப்பதற்காக துரியோதனனும் அர்ஜுனனும் ஒன்று போல் வந்தார்கள், உங்களுக்கு தெரியும். அப்பொழுது நான் சொன்னேன், என்னிடத்தில் இரண்டு விதமான உதவிகள் இருக்கிறது. இந்த பக்கம் என் ரதகஜ துரகபதாதிகளின் ஆயுத அஸ்திரங்கள் அனைத்தும், இந்த பக்கத்தில் வெறும் ஆளாக நான் எது வேண்டும் என்று கேட்கும் போது அர்ஜுனன் யானை வேண்டாம், தேர் வேண்டாம், குதிரை வேண்டாம், கிருஷ்ணன் மட்டும் போதும் என்றார். கண்ணா, உன் ரதகஜ துரகபதாதிகளையும் இத்தனை அக்ரோனி வெள்ள சைனியத்தையும் திவ்யாயுத அஸ்திரங்களை எனக்கு கொடு என்று சொன்ன துரியோதனன் சொன்னான், ஆனால் நீ போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கு வெறுமாளாகத்தான் சகாயம் பண்ண வேண்டும், சத்தியம் செய், எக்காரணம் கொண்டும் நீ படை தொடக்கூடாது. அப்படியே செய்கிறேன் என்று நான் சொன்னேன். நான் சத்தியம் செய்தேன். அது நடந்து முடிந்த பிறகு துரியோதனன் பிதாமா உங்களை தேடி வந்தான். வந்தவன் உங்களிடத்தில் சொன்னான், பாட்டனாரே, பைத்தியக்காரனாக இருக்கக்கூடிய அர்ஜுனன் என்ன செய்தான் தெரியுமா? வெறும் கிருஷ்ணர் போதும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் நானும் ஆயுத அஸ்திரங்கள், ரதகஜ துரகபதாதிகள், நால்வகை சைன்யங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக் கொண்டு வந்து விட்டேன் என்று துரியோதனன் சொன்னார். அப்பொழுது பிதாமா, நீங்கள் என்ன சொன்னீர்கள்? துரியோதனா, தோற்று போய்விட்டாயே, நாம் அழிந்து போக போகிறோமே, யானையா பலம், குதிரையா பலம், ரதகஜ துரகபதாதிகளா பலம், பகவான் எங்கிருக்கிறாரோ அதுவல்லவா பலம், அவன் இருக்கிற இடத்தில் அல்லவா வெற்றி, தோற்று போய்விட்டோமே, ஏமாந்து விட்டாயே, போயும் போயும் இதையா துணை கழித்துக் கொண்டு வந்தாய் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
அப்பொழுது துரியோதனன் சொன்னான், பாட்டனாரே கவலைப்படாதீர்கள், வெறும் ஆளாக இந்த கண்ணன் என்ன செய்து விடுவான்? பாண்டவர்கள் சார்பாக அவன் படை தொடக்கூடாது என்று நான் சத்தியம் வாங்கி வந்திருக்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது நீங்கள் என்ன சொன்னீர்கள் தெரியுமா? அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், கிருஷ்ணனா சத்தியம் பண்ணினான், படை தொடமாட்டேன் என்று கண்ணனா சத்தியம் பண்ணினான். அந்த சத்தியத்தை கேட்டு நம்பிக்கொண்டு நீயும் வந்தாயா? அவன் செய்த சத்தியம் எவ்வளவு நேரம் நிற்கும்? படை தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்தானே கண்ணன், அந்த சத்தியத்தில் நிச்சயமாக நிற்க மாட்டான். இதை கேட்ட துரியோதனன் சொன்னா, பாட்டனாரே, படைத்துணை அழைக்க போனது நீங்களா நானா? கிருஷ்ணன் சத்தியம் பண்ணது எங்கிட்டயா உங்கள்கிட்டயா? என் கையில் அடிச்சு படை தொட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருக்கான், படை தொடமாட்டான். பீஷ்மர் சொன்னார், கிருஷ்ணனை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். படை தொடமாட்டேன் என்று சொன்ன கிருஷ்ணன் கண்டிப்பாக படை தொடுவான். துரியோதனன் சொன்னான், பட்டனாரை திரும்ப திரும்ப சொல்லி என் கோபத்தை கிளறாதீர்கள், அந்த கிருஷ்ணன் படை தொடமாட்டான் என்றான் துரியோதனன். உடனே பீஷ்மர் சொன்னார், படை தொடமாட்டேன் என்று கிருஷ்ணன் உன்னிடத்தில் சொன்னான் பார் துரியோதனா, அது நடக்காது. கிருஷ்ணன் படை தொடுவான் என்று இந்த பீஷ்மர் சொல்லுகிறேன் பார், அது நடக்கும்.